இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து பீகார். இந்த பீகார்ல வந்து எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். சான்ஸே இல்லை இல்லை உண்மையாவே எந்த மூணு டாப் எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. பிங்க் ப்ளூ இந்த காம்பினேஷன் கேட்க வேணும். அதுலயும் இந்த யோக் பேட்டர்ன்ல வர்ற டிசைனு ஷாலா வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. எட்டு ஸ்டேட்டு எட்டு ஸ்டேட்லயும் நீங்களாம் எதிர்பார்க்க முடியாத கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. நல்ல ஒரு எல்லா சுடி கலெக்ஷன்ஸும் ஒரு ஐடியா பார்த்துக்கோங்க. ஒரு கேரளா டைப் நல்ல ஒரு பட்டு பாவாடை அந்த பேட்டர்ன் வந்து ரெகுலரா இல்லாம இப்போ கான்ட்ராஸ்டா வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். பிளஸ் சைஸ் வந்து போதும் போதுங்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்ல வச்சிருக்கோம். ஒன் மந்த் இருக்கு ஆடி ஃபுல்லாவே. இதுல ஏகப்பட்ட ஆஃபர். இன்னும் உங்களுக்கு நான் ஆஃபர் சொல்லவே இல்லை, வெயிட் பண்ணி பாருங்க. நிறைய நிறைய ஆஃபர் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜி சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம ஷாப் நேம் வந்து Verity Tex. எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா மதுரை அண்ணா நகர். நிறைய பேர் கேட்குறீங்க சென்னை அண்ணா நகரான்னு. சென்னை அண்ணா நகர் கிடையாது, மதுரை அண்ணா நகர்ல அம்பிகா காலேஜ் பக்கம் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டர்ல அம்பிகா காலேஜ். அம்பிகா காலேஜ் பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட் தான் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் Verity Tex. இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே எட்டு ஸ்டேட் கலெக்ஷன்ஸ். உண்மையாவே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கே ஒரு பிரமிப்பா தான் இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் போய் நம்ம கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காகவே உங்களுக்காக நான் தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேட், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் கலெக்ஷன்ஸும் எட்டு ஸ்டேட்டையுமே நம்ம ஷாப்ல வந்து ஒரு எக்ஸ்போ மாதிரி போட்டிருக்கோம். இந்த எக்ஸ்போ எத்தனை நாள்னா ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி முப்பது வரைக்கும் ஒன் மந்த் இந்த எக்ஸ்போ இருக்கு. இந்த எக்ஸ்போல நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஏகப்பட்ட ஆஃபர். நீங்களாம் பாத்தீங்கன்னா உண்மையாவேவும் ஷாக் ஆகுற மாதிரியான கலெக்ஷன்ஸ், ஷாக் ஆகுற மாதிரியான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட் வைஸா இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல ஃபுல்லாவேவும் நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கு ஏற்ற மாதிரியான சுடி செட் கலெக்ஷன்ஸ் தான் இந்த செக்ஷன்ல ஃபுல்லாவே. எட்டு ஸ்டேட்டு எட்டு ஸ்டேட்லயும் நீங்களாம் எதிர்பார்க்க முடியாத கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. நல்ல ஒரு எல்லா சுடி கலெக்ஷன்ஸும் ஒரு ஐடியா பார்த்துக்கோங்க. ஆனால் நேரில் வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. இந்த சுடி செட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி தான். சுடி செட்டு வந்து நம்மக்கிட்ட த்ரீ பீஸ் செட்டு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் மாதிரி அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். அது செவன் ஃபிஃப்டி. இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி தான். காட்டன், பியோர் காட்டன். நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீனில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி. நிறைய சுடி செட் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்களா, இன்னுமே இதெல்லாம் வராத ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு வயலட்ல we neck பேட்டர்ன்ல பிராசோ பிராஷோ சால் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும்.
ஷாலே பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ரொம்ப ரொம்ப செமையாக இருக்கும். பயங்கரமான ஒரு ஹிட் டிசைனாக இது இருக்குது. இதெல்லாம் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். நல்ல ஒரு க்ரீன், க்ரீனில் ஃபுல்லாகவே இந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி தான். அழகான பிங்க் பேட்ச் ஒர்க் பேட்டர்ன், நெக்கில் வந்து என்ன பேட்டர்னோ அதே ஷால் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. நீங்கள் நேராக விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஹாஃப் ஒயிட்ல வைலட் இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. தமிழ்நாடு செக்ஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சுடி கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொரு ஸ்டேட்லையும் நீங்கள் ரசிச்சு ரசிச்சு பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து கேரளா. நம்ம கேரளா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு கேரளா டைப், நல்ல ஒரு பட்டுப்பாவாடை. அந்த பேட்டர்ன் வந்து ரெகுலராக இல்லாமல் இப்போ கான்ட்ராஸ்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு அதே சேம் கேரளா பேட்டர்ன்லேயும் நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன், சேம் அதே ஸ்கர்ட் டைப்பு, நல்ல ஒரு டாப் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி. கேரளா ஸ்டேட்ல எல்லாமேவும் அவங்க என்ன மாதிரி வியர் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்தந்த ஸ்டேட்க்குரிய கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு சாண்டல்ல பிங்க், இந்த காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸுமே எயிட் நைன்ட்டி தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் எல்லாருமே எதிர்பார்க்கிற கலெக்ஷன்ஸ் ஜுவல் நெக் கலெக்ஷன்ஸ். ஏகப்பட்ட ஜுவல் நெக் கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்ல இருக்கு. நிறைய நிறைய இருக்கு. அதாவது வீடியோல வந்து ஒரே நாள்ல ரெண்டு மூணு பேர்கிட்ட வீடியோ கொடுக்கறதுனால உண்மையாவே ரொம்ப எந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி தான். அதனால ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. அடுத்த ஸ்டேட் பார்ப்போமா? அடுத்து நம்ம பார்க்க போற ஸ்டேட் வந்து கலக்கும் கர்நாடகா. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இந்த கர்நாடகால பேட்டர்ன்ல ஃபுல்லாவேவும் எல்லாமேவும் இண்டோ வெஸ்டர்ன் அந்த மாதிரியான நல்ல ஒரு அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைல் ஃபுல்லாவே இந்த கர்நாடகாவில். இதெல்லாம் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்களா? நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன்ல ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி கலெக்ஷன். இது வந்து இண்டோ வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல ஓவர் கோட் பேட்டர்ன் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது. அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் நான் என்னுடைய சேல்ஸுக்காக சொல்றேன்னு நினைக்க வேணாம். Three thousand three thousand above தான் இது எல்லாமே எல்லா இடத்துலையுமே. ஆனால் நம்ம ஷாப்ல வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஓவர் கோட் பேட்டர்னோடய வரும். ரொம்ப ரொம்ப ரீசனபிளாகவும் கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸுமேவும் எங்கேயும் தர முடியாத கலெக்ஷன்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்னாலே அது ஒரு அழகு தான். அதுலேயும் நல்லா ஒரு கிராப் டாப் பேட்டர்ன் வந்து ஓவர் கோட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எல்லாமே thousand four fifty thousand five fifty இந்த மாதிரியான இதுதான். இந்த சுடிலாம் பார்த்தீங்களா, அந்த கலர் காம்பினேஷனுக்கேவும் அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். எப்படி இருக்குது, நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி இந்த கர்நாடகா கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு லாவெண்டரில் கிராப் டாப் பேட்டர்ன் ரொம்ப சூப்பர்பா ஸ்டைலாக இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கர்நாடகா ஸ்டேட்ல இருக்கு. டைரக்டா வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குற ஸ்டேட் வந்து யூனியன் டெரிட்டரிஸ். எல்லாமே ஸ்டேட்ஸாக கொடுத்தா எப்படி ஒரு யூனியன் டெரிட்டரிஸ் கொடுப்போமேங்கிறதுக்காக தான் பாண்டிச்சேரி கொடுத்துருக்கோம். நான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னா ப்ளஸ் சைஸ், அதாவது எம் டு நைன் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம ஷாப்ல இருக்கு. இந்த ஸ்டேட்ல வந்து எல்லாமே ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் கிரே இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளஸ் சைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து அதிகமான ப்ரைஸ் செவன் நைன்ட்டி இந்த அளவுக்கு தான் வருது. உங்களுக்கே தெரியும். இந்த நெக் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு காட்டன் ஹெவி ரேயான் இந்த மெட்டீரியல் தான். நைன் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம ஷாப்ல இருக்கு. ஏன்னா நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட அதான் சொல்றது, ப்ளஸ் சைஸ் வந்து போதும் போதுங்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்ல வச்சிருக்கோம். அழகான ஒரு சரியான எல்லோ, எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா five fifty, six fifty, seven fifty இந்த மாதிரியான ப்ரைஸ்ல தான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த பாண்டிச்சேரியில ஃபுல்லாவே ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். அடுத்து நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து மகாராஷ்டிரா. இந்த ஸ்டேட்ல full and full Bombay collections தான். பாம்பே கலெக்ஷன்ஸ்னே எப்படின்னு உங்களுக்கே தெரியும். எல்லாமே அல்ட்ரா மாடர்ன் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா மதுரையில் இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் இப்படி ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்ல கொடுக்குறோன்னா உண்மையாகவே சான்ஸே இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி தான். ரங்கீலா பேட்டர்ன் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மெட்டீரியலே நீங்க வந்து நீங்க டச் பண்ணாதான் ஃபீல் பண்ண முடியும், அந்த மாதிரியான மெட்டீரியல் இது. இதெல்லாம் நல்ல ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இதுக்கு ஒரு கட் ஷூ போட்டு ஒரு ஹை போனி போட்டால் பயங்கர பயங்கர ஒரு ஸ்டைலான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். நல்ல ஒரு ப்ரௌன் அந்த பேட்டர்ன்ல ஸ்டஃப் பார்த்தீங்களா, க்ரஷ் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே full and full Mumbai collections தான். மும்பை கலெக்ஷன்ஸ்லாம் கேட்கவே வேண்டாம், வேற லெவல் கலெக்ஷனாக தான் இருக்கு. நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. குவாட் செட் ரொம்ப ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்கிற அந்த குவாட் செட் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா ஹை பீக்ல போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு எல்லா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வீடியோல நிறைய காமிக்க முடியல, நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. இந்த எக்ஸ்போ வந்து ஒன் மந்த் இருக்கு, ஆடி ஃபுல்லாவே. இல்லை ஏகப்பட்ட ஆஃபர். இன்னும் உங்களுக்கு நான் ஆஃபர் சொல்லவே இல்லை, வெயிட் பண்ணி பாருங்க. நிறைய நிறைய ஆஃபர் இருக்கு. இந்த பேட்டர்ன்லாம் வியர் பண்றப்ப ரொம்ப ரொம்ப ஸ்டைலா இருக்கும். நல்ல ஒரு பிக்னிக் அவுட்டிங் போறப்பெல்லாம் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டேட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளாம் எதிர்பார்த்த ஒரு ஸ்டேட் தான். ஏன்னா ஆஃபர் ஆஃபர்னு ஏகப்பட்ட ஆஃபர் இந்த ஸ்டேட்ல தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த ஸ்டேட் வந்து பீகார். இந்த பீகார்ல வந்து நீங்களாம் சும்மா பார்த்தாலேவும் எப்படி சொல்றது, ஷாக் ஆகுற மாதிரியான நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து பீகார். இந்த பீகார்ல வந்து எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். சான்ஸே இல்லை இல்லை உண்மையாவேவும் எப்படிடா எட்டு டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்களா யோசிக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா ஒரு டாப்ஸோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வருது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டிச்சிங் எவ்வளோ வரும்னு நமக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப ரீசனபிளா நமக்கு ஒரு சான்ஸாக கிடைச்சதுனால உங்களுக்கு ஒரு சான்ஸாக தான் கொடுக்குறோம். எட்டு டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ். இதுல எந்த சைஸ்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். ஆனா டபுள் எக்ஸ்எல் உள்ளவங்க போட முடியாது, எக்ஸ்எல் வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவேவும் நிறைய இந்த பீகார்ல வந்து மூணு டைப்பா ஆஃபர் கொடுத்துருக்கோம். இப்போ பாக்குறது எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். காலேஜ் ஸ்டூடெண்ட்ல நல்ல ஒரு யூஸா இருக்கும் இந்த மாதிரியான ஆஃபர்லாம். எல்லாருமே இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி முப்பது வரைக்கும் இந்த ஆஃபர் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த எட்டு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் உண்மையாவே நிறைய வீடியோல காமிக்க முடியல. டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய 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 கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பீகார் ஸ்டேட்லேயே பாக்குற கலெக்ஷன்ஸ் வந்து மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். மூணு டாப்ஸ்னா அம்பர்லா டாப்ஸ் நிறைய கேட்கறது. ஷார்ட் டாப்ஸ் வேணும்க்கா, ஷார்ட் டாப்ஸ் வேணும் நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேக்குறீங்க. இந்த பீகார் செக்ஷன்ல வந்தீங்கன்னா ஷார்ட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். எந்த மூணு டாப் எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். சான்ஸே இல்லை. இந்த சான்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படி ஒரு ஆஃபர் வந்து நாங்கள் லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தோம். நல்ல நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதே ஆஃபர் ரிப்பீட் ஆயிருச்சு. இதே பீகார் ஸ்டேட்ல நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் என்னன்னா மூணு சுடி ஆயிரம் ரூபாய். மூணு சுடி ஆயிரம் ரூபாய்னா நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ல நல்ல ஒரு யூஸ் ஆகுது. இது வந்து டூ பீஸ் தான், ஷால் கிடையாது. காட்டனும் இருக்கு, ரேயான் இருக்கு. ரேயான் ஹெவி ரேயான் மெட்டீரியல் தான். ரொம்ப ரொம்ப மெட்டீரியல் வந்து மூணு சுடி ஆயிரம் ரூபாய் மெட்டீரியல் எப்படியுமே அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏன்னா ரிப்பீட்டடா நமக்கு நிறைய கஸ்டமர் வந்துகிட்டே இருக்கீங்க. அதனாலதான் இவ்வளோ இதாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நல்ல ஒரு ஹை டிமாண்டான ஒரு கலெக்ஷனா தான் நம்ம ஷாப்ல இது போய்கிட்டு இருக்கு. மூணு சுடி செட் ஆயிரம் ரூபாய். மூணு சுடி செட் தௌசண்ட் ருபீஸ்னு சான்ஸ் இருக்கா பாத்தீங்களா? உண்மையாவே ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துட்டு இருக்கோம். Three chudi set thousand rupees only. இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து ஆந்திரா. ஆந்திரா கலெக்ஷன்ஸ், அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே ஒவ்வொரு ஆந்திரா பொண்ணுங்க எப்படி போடுவாங்க, தமிழ்நாட்டு பொண்ணுங்க எப்படி போடுவாங்க, கர்நாடகா பொண்ணு, இது எல்லாமே நமக்கெல்லாம் ஒரு ஆர்வமாக தான் இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸா போய் போய் தேடி தேடி பர்ச்சேஸ் பண்ணிருக்கு. கோட் செட் வந்து இப்போ பயங்கர ஒரு டிமாண்டா ஹை பீக்ல போய்கிட்டு இருக்கு. கோட் செட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் அதான் ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கேன், நிறைய வீடியோல காமிக்க முடியல. டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது எல்லாமே குவாட் செட் தான், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரியான ப்ரைஸில் தான் வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு டாப் ஷால் கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பிங்க் ப்ளூ இந்த காம்பினேஷன் கேட்க வேணும். அதுலேயும் இந்த யோக் பேட்டர்ன்ல வர்ற டிசைனே ஷாலாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க அடுத்த ஸ்டேட் பார்ப்போமா? இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேட் வந்து ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர்ல பார்த்தீங்கன்னா pure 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 cotton தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ். அங்கே மோஸ்ட்லி ஃபேப்ரிக்கே ரெடி ஆகுறது எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தான். அதில் காட்டன்லேயும் அந்த நெக் பேட்டர்ன் டிசைன் இந்த மாதிரி ஆரி ஒர்க் பேட்டர்ன் அந்த மாதிரியான பேட்டர்ன் வரும். பிளைனாகவும் வரும், எம்ப்ராய்டரி வரும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவேவும் ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கே இருக்கு. டே வெரைட்டி டெக்ஸ்ன்னு நம்ம சேனல் இருக்கு. அந்த சேனல்ல வந்து டெய்லி டெய்லி நம்ம மார்னிங் நைன் ஓ கிளாக்லாம் வீடியோ போட்டுருவோம். டெய்லி ஒரு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆன்லைன் பர்ச்சேஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒரு விசிட் பண்ணி ஒரு ஐடியா பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு. நிறைய ஸ்டேட் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆஃபரையும் சொல்லிட்டு, இது இல்லாமல் எல்லா ஸ்டேட்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே நிச்சய பரிசு இருக்கு. ஏன்னா ஆடி ஆடிக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கலன்னு எப்படி, அதனால நிறைய கிஃப்ட் ஐட்டமும் இருக்கு. தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு, டூ தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு செட் வைஸா பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா இந்த எக்ஸ்போல நீங்க எல்லாருமே கலந்துக்குங்க. ஏன்னா இந்த டாப்ஸ் எக்ஸ்போ எக்ஸ்போ வந்து லாஸ்ட் இயர் நாங்க பண்ணோம், நல்ல ஒரு சக்சஸா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதே மாதிரியான ஆதரவு அடுத்தடுத்து நீங்க கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில இந்த வருஷமும் நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆடி முப்பது வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு, இந்த எக்ஸ்போவும் இருக்கு. அனைவரும் வருக. ரொம்ப ரொம்ப நான் மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், அனைவரும் வருக. நம்ம online shopping பண்றோம். ஆன்லைன்ல சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் புக் பண்ணிக்கலாம். நாங்க நம்ம சேனல்லே வெரைட்டி டெக்ஸ் நம்ம சேனல் இருக்கு, அந்த சேனல்லேயும் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி எது எது வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். நீங்க கொரியர் புக் பண்ணீங்கன்னா த்ரீ டேஸ்ல உங்களுக்கு கொரியர் கிடைச்சிரும். நன்றி.